நேற்று நைட்டே வந்து கோழி பண்ணைக்கு கோழி குஞ்செல்லாம் வந்துருச்சுங்க. எப்பயுமே வந்து நைட்டு 12 மணி, 1 மணி, 3 மணி, 5 மணி அந்த மாதிரி தான் வருங்க. தூக்கத்தை கெடுத்து வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். நேற்று கொஞ்சம் பரவாயில்லைங்க, 7 மணிக்கே வந்து கோழி குஞ்சுகள்லாம் வந்துருச்சு. ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்து 80 கோழி குஞ்சுங்க இருக்குங்க. அதெல்லாம் சரியாக எண்ணி ப்ரூடிங்கில் வந்து விடணுங்க. ப்ரூடிங்கில் வந்து கோழி குஞ்சுகளுக்கு வந்து கொஞ்சம் கதகதப்பு கிடைக்கணும் அப்படின்றக்காக கரிப்பானை வந்து ரெடி பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி குண்டு பல்பும் மாட்டிடுவாங்க. குண்டு பல்புலேருந்து நல்லா ஹீட் கிடைக்கும். அதே மாதிரி கரிப்பானையிலேருந்தும் நல்லா ஹீட் கிடைக்குங்க. இந்த கரிப்பானையை கொண்டு போய் வைக்கிறதாங்க எனக்கு பெரிய டாஸ்க்காக இருக்கும். அதே மாதிரி இந்த கரிப்பானையில் தணல் போடுறதும் பெரிய வேலையாக இருக்கும். மற்ற எல்லா வேலையும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஈஸியாக செஞ்சிருவேன். இது மட்டும் எனக்கு கொஞ்சம் பிடிக்காத வேலை மாதிரி, ஆனால் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்வேங்க. நைட்டு ஃபுல்லாக இதை ரெடி பண்ணி வச்சுட்டு தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகி போச்சுங்க. நேற்று நைட் ஃபுல்லாக தூக்கமே இல்லை. நிறைய பேர் kallimulaiyan, வெப்பாலை, விராலி இலைகள், நீர் பிரம்மி இதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் வந்து பண்ணையில் வேலை வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். இனி பண்ணையில் வந்து வேலை வந்தனால நீங்கள் கேட்குற ஹெர்பல்ஸ்லாம் வாங்கிக்கலாங்க. ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து பண்ணை வந்து ஒரு 10 கிலோமீட்டருங்க. அதுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் எக்ஸ்ட்ரா போனால் தான் அந்த மலை அடிவாரத்தில் நம்ம எல்லா ஹெர்பல்ஸும் கலெக்ட் பண்ண முடியும். இனிமேல் வந்து நீங்கள் கேட்குறதெல்லாம் அடிக்கடி வாங்கிக்கலாங்க. ஆனால் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்குங்களா. டைம் இருக்கும்போது பறிச்சுட்டு வந்து கொரியர் போட்டு விட்ருவேன். ஓகேங்களா? கள்ளிப்பழமும் ரெகுலராக வாங்கிக்கலாம்.